ராம்ஜி மாற்றுத்திறனாளர்கள் மறுவாழ்வு இல்லத்தின் 13ஆம் ஆண்டு விழாவில் குத்துவிளக்கேற்றும் நிகழ்வு.
அவர்களையும் வியாபாரிகள் சங்க தலைவரும் அக்குபாடு எங்கள் சகோதரி அம்மா டாக்டர் அம்மா அவர்களையும் மரியாதைக்குரிய அன்பு ஐயா அவர்களையும் எங்கள் மரியாதைக்குரிய முருகேசன் சார் அவர்களையும் இந்த நேரத்தில்
இல்லை, மாற்றி மாற்றி இல்லை, இந்த வீல் சேர்ஸ்லாம் வருவாங்க விளக்கேற்றும். ஐயா முருகேசன் ஐயா வாங்க. முன்னாடி முன்னாடி வாடா.
டாக்டர் அம்மா வாங்க.
வாங்கிக்கோங்க.
வந்துட்டாங்களா?
வாங்கிக்கோ. சோபனா வாங்க. சோபனா அடுத்து லதா வாங்க. அடுத்து அவங்க பேர் என்ன?
சும்மா வா பாப்பா, சும்மா பாப்பா வாங்க,
சும்மா அப்படியே வாங்கப்பா, அப்படியே வாங்கப்பா, வாங்கப்பா.
சும்மா சும்மா வாங்க. நம்ம கேலிபர் அது. நாம என்னைக்கு கீழே மிதிக்கல, நம்ம கீழே மிதிக்கலப்பா, அது நமக்கு கேலிபர்.
பாப்பா வா, சும்மா வாங்க.
கீழே மிதிக்கிறவங்களுக்கு தான் செருப்பு. வாங்க.
சும்மா ஒரு வரும்போதெல்லாம் கேட்டுக்கிறேன், அங்கிருந்து வரும்போது நல்லா சும்மா.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி. இங்க வச்சு கொடுங்க. என்ன லதா, நீங்க ரெண்டு பேரும்
கொஞ்சம் பின்பக்கம், கொஞ்சம் பின்னாடி.
அவ்வளவுதான் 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 அவ்வளவுதான். இந்திரா பாப்பா. ஓகே ஓகே.
அப்படி திருப்பி நிறுத்துங்க அவங்கள. போட்டோக்காவது நிறுத்துங்களா? வாங்க வாங்க வாங்க.